நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
அருமை உறவுகளே, இப்போ நாம் செஞ்சிட்ருக்கக்கூடியது அண்டத்தைலம். நாட்டுக்கோழி முட்டையை வேக வைத்து அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கருவை எடுத்து இப்போ நாம் அண்ட தைலத்திற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அது மஞ்சள் கருவை எடுத்து முட்டையை என்னுடைய மஞ்சள் கருவை எடுத்து வேக வைத்து கொண்டிருக்கிறோம். இது வெந்து இதிலிருந்து எடுக்கக்கூடிய தைலம்தான் அண்ட தைலம் என்று சொல்லக்கூடியது. பாருங்க, இப்போ பார்த்தீங்களா, தைலம் வந்து வந்துருச்சு. இதுக்கு பேர் தான் அண்ட தைலம். அண்ட தைலம் இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த முட்டையெல்லாம் கருகி அதிலிருந்து தைலம் பிரியக்கூடிய பேர் தான் அண்ட தைலம் என்று சொல்லக்கூடியது. இந்த அண்ட தைலம் மிக அற்புதமாக எல்லா வகையான வலிப்பு நோய்களுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி ஜன்னி இது போன்ற நோய்களுக்கு கொடுக்கலாம். மிக அற்புதமாக இங்கே பார்த்தீங்களா எப்படி தைலம் பிரியுதுன்னு சொல்லி அண்ட தைலம் எல்லா வகையான வலிப்புகளுக்கும், காக்காய் வலிப்பு, முயல்கண்டன் வலிப்பு, குமரகண்டன் வலிப்பு என்று சொல்லக்கூடிய எல்லா வலிப்பு நோய்களுக்கும் இந்த தைலத்தை உள்ளுக்குள்ளே அஞ்சு சொட்டு சர்க்கரையில் வச்சு கொடுத்தோம்னு சொன்னால் மிக அற்புதமாக வேலை செய்யும். அது மட்டுமல்லாமல் இதோடு சிறிது வேப்பெண்ணெய் சேர்த்து மேற்பூச்சாக பயன்படுத்த ஜன்னி ஜன்னி உள்பட மிக அற்புதமாக குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த அண்ட தைலம் என்று சொல்லக்கூடியது. நன்றி, வணக்கம். பழனியிலிருந்து மருத்துவர் செல்வராஜ்.